அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் திருமுகங்கள் என்ற தலைப்பில் பெருமான் எழுதிய கடிதங்களை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 17. பல இடங்களில் உறைதல், தங்குதல். உறைதல்னா பல இடங்களில் போய் தங்கிறது. அது 15/7/1862 வருடம் எழுதிய திருமுகம். சிவமயம். அன்பு அறிவு முதலிய நல்லொழுக்கத்திற் சிறந்து என் உயிரை ஒத்து உள்ளத்திலிருந்த சிரஞ்சீவி ரத்ன முதலியாருக்கு சிவகடாட்சத்தினால் தீர்க்காயிலும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. அவ்விடத்திய சுப சரித்திர விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தமது கருத்தின் வண்ண முடிதல் வேண்டுமென்று யானும் திருவருளை பிரார்த்திக்கின்றேன். அன்றி வேறென் செய்யக்கடவேன்? அன்றி தமது இதயம் சிவபெருமான் திருவடிக்கண்ணே அன்றி பிற ஒன்றினும் பொருந்தாது இருத்தல் வேண்டுமென்றும் பிரார்த்திக்கின்றேன். தாங்கள் உலகியற்கண் ஒழுகுங்கால் களிநடை ஒருவன் கண் பார்வை போன்று ஒழுகல் வேண்டுமென்றும் பிரார்த்திக்கின்றேன். அன்றியும் உணவு உறக்க முதலியவற்றால் உடம்பை மெல்லென நடத்தல் வேண்டும். இது எனது வேண்டுகோள். இனி மகாஸ்ரீ நாயக்கர் அவர்கள் ஸ்ரீ வேலு முதலியாரிடம் இருப்பதாக அவரது கடிதத்தால் அறிந்தேன். உங்களிடத்தில் இருப்பதாக சிலர் சொல்லால் அறிந்தேன். அவர் எங்கு இருப்பினும் அவர்க்கு தாம் அறிவிப்பது, நான் சென்னப்பட்டணம் அவசியம் வரவேண்டும். ஆதலின் நான் அவ்விடம் வருவதற்கு எவ்வளவு காலம் பிடித்தாலும் அது பரியந்தமும் பட்டணத்தில் தானே இருக்க வேண்டும். நான் வந்த பின்பு உடன் கூடிக்கொண்டு ஆண்டவன் திருவுளப்படி சஞ்சரிக்கலாம். இதனை தெரிவிக்க வேண்டும். தற்காலத்தில் யான் வசிக்குமிடம் இதுவென்று குறிப்பதற்கு கூடாத பலவிடங்களாக இருத்தலில் இருக்குமிடம் இது என்று குறிக்கவில்லை. மன்னிக்க வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி சிரஞ்சீவி. ஆடி மாதம் 10ஆம் தேதி Chidambaram Ramalingam என்று எழுதி இஃது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழுகிணற்று தெருவுக்கு அடுத்த கீழண்டை வீராசாமி பிள்ளை தெரு கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை வீட்டிற்கு எதிர் வீடு ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களுக்கு என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்த திருமுகம் 18 கூடலூரில் உரைதல். சிவமயம். அன்பு, அறிவு, செறிவு, கல்வி, கேள்வி முதலியவற்றில் நிறைந்து சிவபெருமான் திருவடி நேயத்திற் சிறந்து என் அன்பிற்கு இயைந்து விளங்கிய சிரஞ்சீவி ரத்ன முதலியாருக்கு சிவகடாட்சத்தால் சிவத்தியானமும் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. உங்களுடைய சுபசரித்திர விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகிறேன். நான் ஆடி மாதம் 5ஆம் நாள் புறப்பட்டு கூடலூருக்கு போய் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள் கருங்குழிக்கு மீண்டும் வந்தேன். வரினும் இன்னும் 20 தினத்தில் வடமேற்கே ஓர் ஊருக்கு போய் அங்கிருந்து திருவொற்றியூருக்கு வருவதாக நிச்சயித்திருக்கிறேன். நான் வடமேற்கே போக கருதிய ஊருக்கு போய் அவ்விடத்தே முடிக்க வேண்டிய காரியத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து புறப்படுவதற்கு சுமார் 3 மாதம் பிடிக்கும் போல் தோன்றுகிறது. ஆதலால் தாம் தேக முதலிய கருவிகளை செவ்வனிறுத்தி நடத்த வேண்டுமென்று எழுதுவது தவிர வேறொன்றும் எழுதுவது அவசியமாக தோன்றவில்லை. நமது சிவபெருமான் திருவடிகளையும் சிவபஞ்சாட்சரியையும் இடைவிடாமல் தியானம் செய்து வர வேண்டும் என்பது ஒன்றே முக்கியம் என்று தமது உங்களுடைய குறிப்பில் காணப்பட்டது. ஆகலில் குறித்தேன் இல்லை, ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். திருவேங்கட முதலியார் முதலானவர்களுக்கும் என் வந்தனம் குறிப்பிக்க வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. ஐப்பசி 23ஆம் தேதி Chidambaram Ramalingam. இது சென்னப்பட்டணம் ஏழுகிணற்றுக்கு அடுத்த வீராசாமி வீதி மகாராஜ ராஜஸ்ரீ ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு என்று நிறைவு செய்துள்ளார்கள். திருமுகம் 19 நிர்பந்த நிவர்த்தி. சிவமயம். சுபகுணங்களில் தலைமை பெற்று உயர்ந்து எமது கண்மணி போன்று விளங்கிய தங்களுக்கு சிவ அனுகிரகத்தால் தீர்க்காயிலும் சிந்தித்த மனோரத சித்தியும் மேன்மேலும் உண்டாவனவாக. இவ்விடத்தில் நாளது பங்குனி மாதம் 27ஆம் நாள் புதவாரம் இரவில் நான் வசிக்கின்ற கிரகத்தில் தற்காலம் எசமானனாக இருந்த ராமகிருஷ்ண ரெட்டியார் என்பவர் வானுலகு அடைந்தார். அவர் சம்மதப்படி அவர் தேகம் சமாதியில் வைக்கப்பட்டது. இந்த சங்கதி தாங்கள் அறிய வேண்டுவது. அன்றியும் நமது நாயக்கர் அவர்களும் சுந்தரம்மாளும் நாயக்கர் அவர்களுக்கும் சுந்தரம்மாளுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அன்றியும் நமது வேலு முதலியார் அவர்களுக்கும் நேரிட்ட போது தெரியப்படுத்த வேண்டும். இது அன்றியும் சுந்தரம்மாளுக்கும் அத்தானுக்கும் நமது நாயக்கருக்கும் நமது வேலு முதலியாருக்கும் தாங்கள் அவசியம் அறிவிக்க வேண்டுவது ஒன்று. அதாவது சித்திரை வைகாசி இவ்விரண்டு மாதமும் போக ஆனி மாதம் 20 தேதிக்கு மேல் என் தேகம் இருந்தால் அவசியம் சென்னப்பட்டணம் வருவேன். இது தவறாது. ஆகலில் அது பரியந்தம் மனம் பொறுத்திருக்க வேண்டும் என்றும் இவர்களுள் சுந்தரம்மாள் அத்தான் இவர்களுக்கு முக்கியம் தெரிவிக்க வேண்டுவது ஒன்று என்னவெனில், மேற்குறித்த ஆனி 20 தேதி பரியந்தம் பட்ட பாட்டை பட்டுக்கொண்டு இருந்தால் அதன்பின் அவர்களுக்கு எந்த எந்த விஷயத்தில் நிர்பந்தங்களோ அவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து பிரயாசம் தோன்றாதபடி செய்விக்கலாம் என்று உறுதியாகச் சொல்ல வேண்டும். நமது நாயக்கர் அவர்களுக்கு சொல்ல வேண்டுவது, தேகத்தை பக்குவமாக அதிக முயற்சியால் வருந்தாமல் நடத்த வேண்டும் என்றும், ஆனி 20 தேதிக்கு மேல் தாங்கள் சமீபத்தில் இருக்க பெறலாம் என்றும் சொல்ல வேண்டும். நமது வேலு முதலியார் அவர்களுக்கு தற்காலம் தேகம் எந்த பக்குவத்தில் இருக்கின்றதோ என்கின்ற ஐயுறவோடு இருக்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். தாங்கள் தேக முதலிய கருவிகளை ஜாக்கிரதையாக வைத்திருக்க வேண்டும். அவசியம் தமக்கைக்கும் மேற்படியார்க்கும் கடிதத்தின் வண்ணம் தெரிவிப்பதுமன்றி பதில் எழுத வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டினம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழுகிணற்று தெருவுக்கு கீழ்ப்பக்கம் வீராசாமி பிள்ளை வீதியில் கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்களுக்கு என்று நிறைவு செய்துள்ளார்கள். இன்று இத்துடன் நாம் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.